Hi friends, welcome to Muthuragu Tamil Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பிள்ளையார் பட்டி மோதகம் வந்து விநாயகர் சதுர்த்தி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு பாசிப்பருப்பு ஒரு கப்பு, பச்சரிசி ஒரு கப்பு எடுத்துருக்கோம். ரெண்டையும் வந்து ஒன்றா வறுத்து எடுத்துக்கிறலாம். இப்போ அரிசி பருப்பும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ எடுத்து இதை ஆற வச்சிடலாம். அரிசி ஒரு கப்பு, பருப்பு ஒரு கப்பு எடுத்துருக்கோம். அதுக்கு பதில் வந்து வெல்லம் வந்து அதே இது ரெண்டு கப்பு எடுத்துக்கலாம். வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை எது வேணாலும் எடுத்துக்கலாம். ரெண்டு கப்பு எடுத்து தண்ணியில் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரிசி பருப்பு ஆறிடுச்சு. இதை வந்து மிக்சி சாரில் கொரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரவை பதத்துக்கு அரைச்சோம்னா போதும். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் விட்டுருக்கி. நெய் வந்து நல்லா சூடான உடனே நம்ம வறுத்து வச்சுருக்க அரிசி பருப்பு பொடிச்சு வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா நெய்யிலே நல்லா வறுத்துடலாம். இப்போ நெய்யிலே நல்லா வறுத்து எடுத்துட்டோம். இது வறுத்த பிறகு வந்து இப்போ ஒரு கப்பு அரிசி ஒரு கப்பு பருப்பு எடுத்துருக்கோம். இதுக்கு வந்து நாலு கப்பு தண்ணி எடுக்கணும், டபுள் மடங்கு எடுக்கணும். இப்போ நாலு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கட்டிப்படாமல் நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ கட்டிப்படாமல் நல்லா கிளறின பிறகு பத்து நிமிஷம் மூடி வச்சு சிம்மிலே வேக வச்சிடலாம். இப்போ வேக வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா வெந்து வந்திருக்குது. நல்லா நம்ம ஊற்றின தண்ணிலாம் நல்லா ட்ரை ஆகி வற்றி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஏற்கனவே வந்து வெல்லத்தை கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதில் வடிகட்டி சேர்த்துக்கலாம். கட்டி விடாமல் நல்லா கிளறி விட்டு ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கிறலாம். ஏன்னா ஸ்வீட் செய்யல வந்து சால்ட்டு சேர்த்தோம்னா இனிப்பு எடுத்து கொடுக்கும். அதுக்கு தான் நம்ம சேர்க்குறது. துருவின தேங்காய் ஒரு கப் சேர்த்துக்கிறலாம். ஏலக்காய் தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறலாம். இப்போ கோயிலில் கொடுக்கையில மோதகம் வந்து அப்படியே அந்த பச்சை கற்பூரம் ஸ்மெல் அப்படியே இருக்கும். அதுக்காக வந்து சும்மா ஒரு பிஞ்சு வந்து பச்சை கற்பூரம் சேர்த்து இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டு கொலக்கட்டை வச்சுல நம்ம இப்போ கையிலே சும்மா உருட்டி வைக்கலாம். நம்ம வந்து கொலக்கட்டை வச்சு எடுத்துருக்கோம். அதில் நெய் தடவிட்டு நல்லா மாவை உள்ளே அழுத்தி நம்ம நம்மளுக்கு எந்த டிசைன் வேணுமோ அந்த அளவுக்கு செஞ்சு ஆவியில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ மோதகமெல்லாம் நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. இதை வந்து ஆவியில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் மோதகம் ஆவியில் வேக வச்சுருந்தா நல்லா வெந்துருச்சு. பார்க்கையிலே வந்து சாப்பிடணும் போலே தோணுது. நீங்கள் விநாயகர் சதுர்த்தி இது மாதிரி மோதகம் செஞ்சு நம்ம சொன்ன அளவுகளோட கொஞ்சம் செலிப்ரேஷன் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், பார்க்கையிலே சாப்பிடணும் போலே தோணுது. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பட்டனை கிளிக் பண்ணி. Thanks for வாட்சிங்.